Guys, welcome back Praveen Maha. நாங்கள் இன்றைக்கி வந்து இந்த வீட்டில் நான் வீடியோ எடுக்கிறேன்னு யாருமே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க காய்ஸ். ஸோ தட்டிகிட்டே இருக்கிறார் அவர் பாட்டுக்கு. என்ன இப்படி வேறு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி?
அது ஒண்ணும் இல்ல.
ஓகே, நாங்கள் வந்து சாமி கும்பிட போகிறோம் இன்றைக்கி. இன்னத்துக்கு ஆடி மாதம் சாமி கும்பிடுவாங்களா, ஸோ அது இந்த வீக்கு தான் நாங்கள் கும்பிட்றோமே. அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காரு.
மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா மஞ்சள் பெயிண்ட் பூசி மஞ்சளில் பூசியாச்சு. அடுத்தது நம்ம குங்குமம் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். குங்குமம்லாம் ரெடியாக இருக்கா? இருக்கா? ஆ சரி, அது பக்கத்துலேயே இருக்கும். முதல் வரிசையில் ஏழு ஏழு புள்ளி வைக்கணும்.
இங்கேருந்து ஏதோ கேம் விளாண்டு ஏதோ கபடிக்கு வந்து இது கொடுத்துட்ருக்குறீங்களா?
ரெண்டாவது வரிசையில் அதே மாதிரி ஏழு, மூணாவது வரிசையில் அதே ஏழு. கமெண்ட்ரி மாதிரியா?
கமெண்ட்ரி மாதிரி கொடுத்துட்ருக்கீங்க. முதல் வரிசையில் இருப்பவர்கள் இப்பொழுது அப்படின்ற மாதிரி கமெண்ட்ரி.
ஆமாம். ஒரு ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் கழித்து நம்ம புள்ளியாக இருப்போம் இந்த வீட்டுக்கு. ம்
இவ்வளோ மங்களகரமாக பேசுகிறாரு பார்த்தீங்களா? இப்படி தான் பேசணும் எப்பவுமே.
ம்
எத்தனை வருஷம் கழிச்சு?
ஐம்பது வருஷம்.
ஐம்பது வருஷமா? ஐம்பது வருஷம். நான்லாம் ஒரு பத்து வருஷத்துலேயே புள்ளியானவங்க ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த கதவை சாத்து. நானும் எப்படி மங்களகரமாக பேசுகிறேன் பார்த்தீங்களா?
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருண் வந்திருக்காரு. வருண் பார்த்தீங்கன்னா எதுக்கு வெயிட் பண்ணி உட்காந்துருக்கோம்னா கறி சோறெல்லாம் ஆக்கி இருக்குதா, அதனால நல்லா இன்றைக்கி ஒரு வெட்டு வெட்டலான்ட்டு உட்காந்துருக்கிறேன்.
ஏழு.
அம்மா
ஏன்டா வருண் அப்படி தானே?
ஓகேவா?
ஆ
ம்
மியூசிக்கா?
ம் வை. இப்படி திருப்பி.
இப்படியா?
ம்
நாங்கள் கல்லறைக்கு போக மாட்டோமான்னு கேட்குறாங்க.
எல்லாம் மழை வெள்ளம் வந்து எல்லாம் அந்த இடம் கொஞ்சம் சீரம் சகதியமாக இருக்கு இருக்கின்ற காரணத்தினால் அடுத்த வரதும் சமூகத்துக்கு போய்
கீழே வாங்க. அங்கே அங்கே வெள்ளப்பெருக்கு அங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால அங்கே இப்போ அங்கே போனோம்னா
போனோம்னா கொஞ்சம் சிரமம்.
நாங்களும் அங்கேயே இருந்துக்க வேண்டியதான்.
இங்க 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 இங்க.
சூப்பர்.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இந்த டாட்டுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா,
ஏய் முதல்ல இருந்து டாட்டுக்கு வரேன் இவன் வேற. எங்க வேற ஏதாவது எடுக்கணும்னு எடுத்துட்டு வாங்க மேலே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நாங்களே க்ளீன் பண்ண விஷயம்.
நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். பட் டைமிங் வந்து கொஞ்சம் எமகண்டா இருக்கிறனால ஒரு பத்து நிமிஷம் பிரேக் எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்றதை. இப்போவே காக்காவை காணோம். ஆக்சுவலி எங்கள் வீட்டுக்கிட்ட எப்போவுமே காக்கா வராது. ஏன்னு சொன்னால் எந்த காக்கா வந்தாலும் ஹாப்பி வந்து ப துரத்தி விட்ருவான். <laughs> இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு தெரில, பார்க்கலாம். கல்பூரம் நிறைய போட்டிருக்கிறது.
என்ன பண்றது?
கீழே வச்சு
பண்டொட்டு வேணும்.
பிக்சர் சாப்பிட முடியாது.
இதை நூறு.
அதான் இது அங்க இருக்கு.
எந்த ஆகாசம் எர்ரோ விடு விடு, இந்த புடி, வை வை, இந்த புடி,
நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன்ப்பா.
வைங்க வைங்க வைங்க.
இங்க வைக்கிறதா?
ஆ வை,
வை வை.
ஆ தொட்டு கும்பிடு.
வந்துருங்க, எல்லாம் வந்துட்டாங்க.
எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆ
ரெண்டு காக்கா தானே வரணும்.
ம் நம்ம முன்னோர்கள் எல்லாரும் வந்துட்டுங்க. ஓகே, படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. எல்லாம் சாமி கும்பிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சுது.
ஒருத்தர் படையல் போட்டது,
படையல் போடாதது வந்து மகன் தான், சாப்பிட்டது நான். நம்ம முன்னோர்களுக்கு வேண்டாம்.
சாமி கும்பிட்டு படையல் போட்டு எல்லாம் வேலை.
சரி சரி.